குருவே துணை. சிவபெருமானை வழிபட்டா அவர்கிட்ட கேட்டா கொடுப்பாரா? அவர் சோதனை தான் தருவார். அவர் கேட்குற பொருள்லாம் கொடுப்பாரா? கேட்குற வரம்லாம் தருவாரா அப்படின்னு நிறைய மக்கள் சிவனை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தகவலை சொல்கிறேன். சிவபெருமான் கிட்ட 8 குணம் இருக்குது. அது வேற எந்த தெய்வத்துக்கிட்டையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திரோபவம்னு ஒரு சக்தி இருக்குது, திருவருள்னு ஒரு சக்தி இருக்குது சிவபெருமான் கிட்ட. திரோபவம் அப்படின்றது எதுன்னா கங்கை. சிவபெருமான் தலை மேலே கங்கை வச்சிருக்கிறார்ல, அது திரோபவ சக்தி. உடம்புல பாதி பகுதியை கொடுத்தார் இல்லையா பராசக்திக்கு, அது திருவருள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட 2 சக்திகள் உண்டு. இந்த திரோபவ சக்தியை பயன்படுத்தி என்ன பண்ணுவாரு, வந்து கேட்கக்கூடிய அடியார்கள் எதை கேட்குறாங்களோ அதை கொடுப்பார். திரோபவம் கங்கை மூலமா எதை கேட்குறாங்களோ அதை கொடுப்பார். ஒன்றுக்கு ரெண்டா கூட தருவார். நீ கேட்கறது கால்வாசி கேட்டா அவர் முழுசா தருவார், எதையோ தருவார். ஒரு துளி நீ கேட்டிருப்ப, ஆனா ஒரு கடலே கொடுப்பார் அவர். அதுதான் திரோபவன் மூலமா அது எளிமையா கொடுத்துருவார். அதனால சிவபெருமான் கிட்ட கேட்டா நிச்சயமாக அது கிடைக்கும். அப்ப திருவருள் அப்படின்ற ஒரு எதுக்குன்னா, சிவனையே நினைத்து வழிபட்டு உன் திருவருள் வேணும் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி வழிபடுபவர்களை தான் சோதிச்சு அருள் பண்ணுவார். திரோபவம் மூலமா கேட்கறத வாங்கின்னு வந்துடலாம். எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கொடுன்னா வரம் கொடுத்துருவார். கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகணும்னா வரம் கொடுத்துருவார். கார் வாங்கணும்னா வரம் கொடுத்துருவார். இந்த உலகத்துல எது வேணுமோ அதெல்லாம் நீ வாழ்ந்துக்கோ, அனுபவிச்சு தெளி அப்படின்னு சொல்லி திரோபவ சக்தி மூலமா எல்லாத்தையும் தருவார். திருவருள் தான் ரொம்ப கடினம். அந்த திருவருள் பெறவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து அவர்கள் அந்த தகுதிப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த திருவருள் கொடுப்பார். திருவருள் தான் சிவபெருமான் கிட்டேருந்து வாங்குறது கஷ்டம். நம்மளாம் நான் சாமி கிட்ட திருவருளா கேட்குறோம்? எத்தனை பேர் கேட்குறாங்க? எல்லாம் போய் ஆண்டவனே இது வேணும் அது வேணும், இது நல்லா இருக்கணும் அது நல்லா இருக்கணும், அதை தான் கேட்குறோம். அது கண்டிப்பாக கிடைக்கும், 1க்கு 2ஆ கூட கிடைக்கும். ஆனால் திருவருள் பெறுவது என்பது ரொம்ப கடினம். அதற்கு தான் சோதனைகள். அந்த பக்குவம் நமக்கு இருக்கிறதா, இந்த ஆன்மாவுக்கு இருக்கிறதா என்று பார்த்து அது தருவார். அந்த திருவருளை பெற்று தான் நம்மளுடைய அடியார்கள் அந்த நிலை அடைந்தார்கள். அந்த பெற முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த திருவருளை பெற்று அந்த நிலை அடைவது என்பது மிக மிக உயர்ந்த நிலை. அதனால் அன்பர்களே, சிவபெருமானிடம் இந்த திருவருளை வேண்டி அருள் பெறுவது மிக மிக உயர்ந்த நிலை. அந்த நிலையை அடைவோம். திருச்சிற்றம்பலம்.